என்னை எங்கள் குலசாமி என்று சொல்லிக்கொண்டு என் நெஞ்சு கொலைகளில் குத்துகின்றார்கள். என்னை குலசாமி என்று சொல்லிக்கொண்டு என் நெஞ்சு கொலைகளில் குத்துகின்றார்கள். எங்களுக்கு எல்லாம் ஐயாதான் என்று சொல்லிக்கொண்டே என்னை அதல பாதாளத்தில் தள்ள நினைக்கிறார்கள். அனைத்தும் ஐயாதான் என்று சொல்லிக்கொண்டே என்னை அவமானப்படுத்துகிறார்கள். ஐயாவின் புகழை பெருமையை பேசுவதே எங்கள் நோக்கம் என்று சொல்லிக்கொண்டே சிறுமைப்படுத்துகிறார்கள். ஐயாவின் லட்சியமே எங்கள் லட்சியம் என்று சொல்லிக்கொண்டே என்னையே இலக்காக்கி குறிவைத்து தாக்குகின்றனர். இதையெல்லாம் நான் உருவாக்கிய சமூக ஊடக பிரிவும் வலைத்தளங்களின் மூலம் எனக்கு எதிராக செய்கின்றன. என் கைவிரல் கொண்டே என் கண்ணை குத்திக் கொண்டேன். என் கைவிரல் கொண்டே என் கண்ணை நான் குத்திக் கொண்டேன். உயிருள்ள என்னை உயிருள்ள என்னை எல்லா வகையிலும் உதாசீனம் செய்துவிட்டு என் உருவப்படத்தை மட்டும் வைத்து உற்சவம் செய்கின்றனர். என் ஒரு உயிருள்ள என்னை எல்லா வகையிலும் உதாசீனம் செய்துவிட்டு என் உருவப்படத்தை மட்டும் வைத்து உற்சவம் செய்கின்றனர். என்னை நடைப்பணமாக்கி என் பெயரில் நாடு முழுவதும் நடைபயணம் செய்ய போகிறார்களாம். இதெல்லாமே நாடகம். அதில் ஒவ்வொருவரும் நடிகர்களை. ஏழு வருஷத்துக்கு முன்னாலே பிரதமர் மோடி பதவியேற்பு விழாவுக்கு நான் டெல்லி போயிருந்தேன். கௌரவ கௌரவ தலைவர் ஜி கே மணி, Anbumani, நாங்கள் மூன்று பேரும் அந்த விழாவுக்கு சென்றோம். அதன் பிறகு அங்கிருந்து அந்த அவர் தங்கிய அவர் வீட்டிலிருந்து கிளம்பி வரும் பொழுது அதாவது ஆறு ஏழு வருஷம் இருக்கும். அவர் சொன்ன வார்த்தை, அப்பா நான் இந்த கட்சியை பார்த்துக்கிறேன், அப்பா நான் இந்த கட்சியை பார்த்துக்கிறேன். எனக்கு ஒன்றும் புரியல. விமானத்தில் ஏறினோம். அவர் அந்த இருக்கையில் பின்னாலே அவர் உட்கார்ந்தார். அவர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. நான் ஏதும் பேசவில்லை. அப்பா நான் தப்பாக சொல்லியிருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னார். ஆனால் எதையும் தப்பாக தவறாக சொல்லியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்க. அப்பொழுது இரண்டு சொட்டு கண்ணீர் உட்கார்ந்து கொண்டு விட்டேன். அது அந்த ஃப்ளைட் ஃப்ளைட்டில் தலை ஃப்ளைட்டில் விழுந்தது. அப்புறம் அங்கிருந்து மீனம்பாக்கம் வந்தோம். அங்கிருந்து வண்டியை எடுத்துக்கொண்டு எதுவும் பேசாமல் அயலாபுரம் வந்தேன். இது நடந்தது ஆறு ஏழு வருஷம் இருக்கும். அப்போ இப்போ இல்லை, அப்போ பதவி ஏற்படும் நம்முடைய பிரதமர் அப்போ. ஆக அப்பவே அவருக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்திருக்கிறது.